இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒருவருக்கொருவர் ஒத்தாசை. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்து திடன் கொள்ளுங்கள் என்று சகோதரனுக்கு சகோதரன் சொல்லுகிறான். கர்த்தர் நம்மை மிகவும் நேசிக்கிறார். நமக்கு உதவி செய்ய விரும்புகின்றார். நம் மூலமாக பிறருக்கும் ஒத்தாசை செய்ய எதிர்பார்க்கின்றார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற கட்டளையின்படி அன்பு கூறுவதும் அவர்களுக்காக உதவி செய்வதிலும் அவர்களுக்காக ஜெபிப்பதிலும் நாம் உறுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஏப்ரல் மாதத்திலும் நமக்கு உதவி கிடைக்காமல் பல காரியங்கள் பின்தங்கிய நிலைமையில் இருப்பது போல தெரியலாம். ஆனால் கர்த்தர் நம் சார்பில் செயலாற்றுகின்றார். நமக்காக யாவையும் செய்து முடிக்கின்றார். அவரை நம்புகிற ஜனங்களை அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீங்கள் எந்த காரியத்தில் உங்களுக்கு தேவனுடைய ஒத்தாசை தேவைப்படுகிறது என்று எதிர்பார்க்கின்றீர்களோ அந்த காரியத்தில் அவரிடத்தில் முழு நிச்சயத்துடன் கேளுங்கள். ஏனென்றால் அவரே நம்முடைய மூத்த சகோதரராக இருக்கின்றார். உண்மையாகவே அவர் நமக்கு உடனிருந்து உதவி செய்வார். அதோடு கூட மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்வோம். நாம் ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்வதில் முந்திக் கொள்வோம். குறிப்பாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு, நம்முடன் வேலை செய்பவர்களுக்கு, படிப்பவர்களுக்கு, ஊழியம் செய்பவர்களுக்கு துணையாக ஒத்தாசையாக நாம் செயல்பட வேண்டும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக ஒற்றுமையாக வாழும்படி நீர் உதவி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.